ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். குரு பக்தி. ஈஸ்வரனை காட்டிலும் குரு பெரியவர். ஈஸ்வர பக்தியை காட்டிலும் குரு பக்தி விசேஷம் என்கிறார்களே, ஏன் என்று கேட்டால், ஈஸ்வரனை யாரும் பார்க்கவில்லை. பிரத்யக்ஷமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் எப்போதும் சுத்தமாய், ஞானம் உடையவராய், அசைவு இல்லாத சித்தம் உடையவராய், அப்பழுக்கு இல்லாமல் நமக்கு கிடைத்து விட்டால் நாம் எந்த மனசாந்திக்காக ஈஸ்வரனிடத்தில் போகிறோமோ அந்த சாந்தி இவரிடம் பக்தி செலுத்தினாலே கிடைத்து விடுகிறது. அதனால்தான் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஸ்லோகத்தில் குருவுக்கும் பரமாத்மாவுக்கும் அபேதம் சொல்லி இருப்பது ஒரு விசேஷம். இன்சிடென்டலாக இதிலேயே இன்னொரு விசேஷம். இதில் விஷ்ணு சிவன் இருவரையும் சொல்லியிருப்பதால் இந்த ஸ்லோகத்தை சொல்லி நாம் குருவந்தனம் பண்ணினால் நமக்கு சிவ விஷ்ணு அபேத பாவமும் உண்டாகிவிடும். ஜகத்தை சிருஷ்டிப்பது, பரிபாலிப்பது போன்ற பல காரியங்கள் ஈஸ்வரனுக்கு இருக்கின்றன. அவையெல்லாம் குருவுக்கு இல்லை. அவனுக்கு ஆஃபீஸ் உண்டு, இவருக்கு ஆஃபீஸ் இல்லை. ஆஃபீஸ் இருக்கிறவனிடம் போய் தொந்தரவு கொடுப்பதை விட ஆஃபீஸ் இல்லாமல் சும்மா இருக்கிறவிடம் நம் காரியத்தை மிக எளிதாக முடித்து கொண்டு விடலாம். ஈஸ்வரனுக்கு என்ன என்ன உத்தமமான குணங்களெல்லாம் இருக்கின்றனவோ அவையெல்லாம் இந்த குருவினிடத்தில் இருக்கின்றன. இவர் சுத்தமானவர், பொய் சொல்லாதவர், வஞ்சனை தெரியாதவர், இந்திரியங்களையெல்லாம் வென்றவர், கருணை நிறைந்தவர், மகா ஞானி. இவரை பிரத்யட்சமாக பார்க்கிறோம். பகவானையோ பிரத்யட்சத்தில் பார்க்க முடிவதில்லை. ஆகவே குருவின் திருவடிகளை பற்றி கொண்டு பக்தி செய்ய ஆரம்பித்து விட்டால் ஈஸ்வர பக்தியினால் நமக்கு என்ன அனுகூலங்கள் உண்டாகின்றனவோ அத்தனையும் சுலபமாக உண்டாகிவிடும். அதனால்தான் குரு பக்தி உயர்ந்தது என்று சொன்னார்கள். ஆனால் தெய்வ பக்தியை மறக்கக்கூடாது. இந்த குருவை இவனோடு சேர்த்து வைப்பதே தெய்வம்தானே. தெய்வ அனுகிரகம் இல்லாவிட்டால் இந்த குருவை இவன் எப்படி அடைவான்?
துர்லபம் திரயமே வைதத் தேவானுகிரக ஹேதுகம் மனுஷத்துவம் முமுட்சுத்வம் மகாபுருஷ சம்ஸ்ரயக. தெய்வ அனுகிரகத்தாலேயே ஒருத்தனுக்கு கிடைக்கிற மூன்று பெரிய வாய்ப்புகள். ஒன்று மனுஷ ஜன்மா, இரண்டு சத்திய தத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை, மூன்று மகா புருஷனான ஒரு குரு கிடைப்பது என்று ஆச்சாரியால் விவேக சூடாமணி ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கிறார். எல்லோருக்கும் எக்காலத்திலும் குரு ஈஸ்வரன்தான், தட்சிணாமூர்த்தி தான். ச பூர்வேஷாமபி குருஹு காலனா நவச்சேதாத். நம் குருவுக்கும் அந்த குருவுக்குடைய குருவுக்கும் அவருடைய குருவுக்கும் ஞானம் எப்படி பூர்ணமாக ஏற்பட்டிருக்கும்? இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு குருவை சொல்லிக்கொண்டே போனோமேயானால் கடைசியில் ஒருத்தருக்கு சாட்சாத் ஈஸ்வரனேதான் குருவாக இருந்து ஞானத்தை தந்திருக்க வேண்டும் என்று தெரியும். அதனால்தான் தெய்வத்தை மறக்கக்கூடாது என்றார்கள். இதை வேறு விதமாகவும் சொல்வதுண்டு. குரு ஈஸ்வரன் என்ற இரண்டு பேர் என்று வைத்து கொள்ளாமல் ஈஸ்வரனே குருவாக வந்திருக்கிறான் என்று வைத்து கொண்டு விட்டோமேயானால் குரு பக்தி ஈஸ்வர பக்தி என்ற இரண்டு தனித்தனியாக பண்ண வேண்டாம். குருவே ஈஸ்வரன் என்று கருதி அந்த குருவான ஈஸ்வரன் ஒருத்தனிடத்திலேயே பூர்ண சரணாகதி பண்ணிவிடலாம். குரு பரம சுத்தமானவராக உத்தமமானவராக இல்லாவிட்டாலும் கூட இவர் மூலமாக நாம் நித்திய சுத்தனும் உத்தமோத்தமனுமான பரமேஸ்வரனையே பக்தி பண்ணுவதால் அந்த ஈஸ்வரனே இவர் மூலமாக நமக்கு அனுகிரகம் பண்ணி விடுவான். இதனால்தான் குருவையே பிரம்மா விஷ்ணு சிவன் என்ற இந்த மூன்று ஆதாரமான பரபிரம்மம் என்று எடுத்த எடுப்பிலே சொல்லிக் கொடுக்கிறார்கள். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. பிரம்ம வித்யா ஆச்சாரியர்களில் முக்கியமான வியாசரை பற்றி சொல்கிற போது குரு பிரம்மா ஸ்லோகத்தின் தாத்பரியத்தையே இன்னும் ரசமாகச் சொல்வதுண்டு. அசதுர்வேத வேதனோ பிரம்மா விபாகு ரபரோஹரி அபாலலோச்சன சம்பூ பகவன் பாதராயணக.
என்பார்கள். பாதராயணர் என்று வியாசருக்கு பெயர். அவர் அச்சதுர்வேதனோ பிரம்மா, அதாவது நான்கு முகமில்லாத ஒரு முக பிரம்மா. த்விபாகு அபரோ ஹரி, நாலு கையில்லாமல் இரண்டு கையுள்ள ஹரி, அதாவது விஷ்ணு. அபால லோச்சன சம்பு, நெற்றிக்கண் இல்லாத போதிலும் சிவன். குருவை விட சிரேஷ்டமானவர் இல்லை. நமக்கு அவரிடத்தில் பூர்ணமாக நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அது நிஜமான நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நமக்கு அவரிடத்தில் ஈஸ்வரனே இப்படி வந்திருக்கிறான் என்ற நம்பிக்கை வந்துவிட்டால் அப்புறம் தனியாக சுவாமி கூட வேண்டாம். இந்த நம்பிக்கையே அவரிடத்தில் நாம் வைக்கிற பக்தியே நம்மை கடத்தேறச் செய்துவிடும். வைணவர்களுக்கு ஆச்சாரிய பக்தி தான் மிகவும் பிரதானம். ஈஸ்வர அபராதம் பண்ணினால் ஈஸ்வரனிடத்திலேயே போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதில்லை. ஆச்சாரியன் மன்னித்து விட்டாலே போதும், ஈஸ்வரனுடைய கோபம் தணிந்துவிடும். ஆனால் குருவினிடத்தில் அபசாரம் பண்ணிவிட்டு ஈஸ்வரனிடத்தில் போனாலும் ஒன்றும் நடக்காது. குருவிடத்திலே போய்தான் அந்த அபசாரத்திற்கு நிவிருத்தி தேடிக்கொள்ள வேண்டும் என்று சுவாமியே சொல்லிவிடுவார். சிஷ்யனுக்காக குருவே பரமாத்மாவிடம் சிபாரிசு பண்ணினால் அவருக்கு கோபம் போய் இவனுக்கு அனுகிரகம் பண்ணிவிடுவார். ஆனால் குருவுக்கே கோபம் வந்துவிட்டால் ரட்சிக்கிறவர் எவருமே இல்லை. இப்படி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. அதனால்தான் குரு பக்தியை மிகவும் விசேஷமாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. உத்தமமான குரு கிடைக்கவில்லை என்றால் அரைகுறையாக ஒரு குரு இருந்தாலும் அவரை வழிகாட்டியாக வைத்துக்கொண்டு ஈஸ்வர பக்தி செய்ய வேண்டும். இத்துடன் குரு பக்தி என்ற இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவு பெற்றது. இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.